Blouse cutting, cross cutting blouse எப்படி கட் பண்ணுறதுங்கிறத பற்றி பார்ப்போம். முதல்ல ப்ளவுஸை நீள துணியாக இருக்கும், 80 பாயிண்ட் எடுத்துக்கணும். எடுத்துட்டு இப்படி மடித்து போட்டுக்குங்க. கொஞ்சம் உடம்பா இருக்கவங்க 1 மீட்டர் எடுத்துக்கலாம். ரெண்டு கரையும் ஒரே சைடில் வர மாதிரி இருக்கணும். இந்த சைடில் மடிப்பு இருக்கணும். இப்போ இந்த இடத்துல ப்ளவுஸ் கட்டிங் போட போகிறோம். அளவு ப்ளவுஸ் எடுத்து ஃபஸ்ட்டு ப்ளவுஸில் நீளம் எடுத்துக்கணும். பின்பக்க இறக்கம் ஃபஸ்ட்டு பேக் சைடு கட்டிங் பண்ணிக்கிறோம். பின்பக்க இறக்கம் எடுத்துக்கணும். இந்த ஷோல்டர் தையல் இருக்குது இல்லையா, அந்த ஷோல்டர் தையல்லேருந்து பின்னால் இந்த இடத்துல டாட் பிடிச்சிருப்பாங்க. அந்த டாட் வரைக்கும் அளவு வச்சு நீளம் எடுத்துக்கணும். சென்டரில் வச்சு இப்போது நீளம் மார்க் பண்ணியிருக்கோம். அதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக நம்ம தையலுக்காக மார்க் பண்ணிக்கிறோம். இப்போது கீழே ஒரு 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக, 1.5 இன்ச்சு இந்த இடத்துல எக்ஸ்ட்ராவாக துணி விட்டு ஒரு மார்க் பண்ணிக்கணும். இது எதுக்காக 1.5 இன்ச்சு விட்றோம்னா கீழே மடிச்சடிக்கிறதுக்காக விடுறோம். டேப் வச்சு 1.5 இன்ச்சு அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ மார்க் பண்ணிட்டோம். அடுத்தது அகலம் எடுத்துக்கணும். உடம்போட அகலம் இந்த கொக்கி மாற்ற சைடு இருக்கு இல்லையா, அந்த சைட்லேருந்து இந்த ஆம் தையல் வரைக்கும் எடுக்கிறது உடம்போட அகலம். இந்த மடிப்புல இருந்து அகலம் எடுத்துக்கணும். எடுத்து ஒரு மார்க் பண்ணிட்டு நேராக கோடு போட்டுக்குங்க. அடுத்தது இது வந்து ஸ்கேல் வச்சு போடுறதுனா போட்டுக்குங்க. ஏன்னா புதுசாக எடுக்கிறவங்களுக்கு கோணையாக வந்ததுன்னா அதுக்காக ஸ்கேல் வச்சு போட்டுக்கலாம். அடுத்தது பின் கழுத்து இறக்கம் எடுக்கிறோம். பின் கழுத்து இறக்கம்ங்கிறது இந்த ரெண்டு கழுத்தும் இந்த ரெண்டு ஷோல்டரும் இப்படி வச்சு இழுத்தோம்னா ரெண்டு ஷோல்டரும் மடித்து வச்சா இந்த மாதிரி ஷேப்பில் வரும். இப்படி மடித்து பின்பக்கம் நீட்டாக மடித்து போட்டுக்குங்க, சுருக்கு இல்லாமல். அதை மடிப்பை இங்கே மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, இங்கே பேக் மார்க் பண்ணியிருக்கோம். ஹைட்டு இது நெட்டாக கோடு போட்டிருக்கோம். அந்த ஹைட்டில் வச்சு சுருக்கு இல்லாமல் இப்போ இந்த அகலம் வந்து நார்மலாக 2.5 இன்ச் நம்ம வைப்போம். ரொம்ப குண்டாக இருக்கவங்களுக்கு உடம்பு இருக்கவங்களுக்கு 3 இன்ச் வச்சுக்கலாம். இப்போ இந்த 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 மார்க் வந்து ஒரே அளவு தான், பெரும்பாலும் மாறுபடாது. 2.5 இன்ச் வச்சுட்டு இந்த ப்ளவுஸை இப்படி மடித்து போட்டுக்குங்க. மடித்து போட்டுட்டிங்கன்னா இந்த ஷேப் ரவுண்ட் ஷேப் கரெக்டாக வரும். பின்னால் கழுத்து என்ன ஷேப் வருமோ அது ரவுண்ட் ஷேப் வச்சுருக்குது, அது கரெக்டாக வரும். இப்போ அதை ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. பண்ணிவிட்டு கீழே இப்போ நம்ம மடித்து போட்டிருக்கிறது கரெக்டாக இருந்ததுன்னா இந்த மார்க் பண்ணதுக்கப்புறம் கீழே ஆல்ரெடி நம்ம பின்பக்கம் இறக்கம் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல கரெக்டாக இப்படி கரெக்டாக நம்ம இது வந்து கழுத்து இறக்கம் இது கரெக்டாக வந்துடும். இந்த இடத்துல நம்ம மடித்து போட்டது கரெக்டாக மடித்து போட்டிருந்தோம்னா இந்த மாதிரி மடித்து போட்டோம்னா இது கரெக்டாக வந்துடும். இப்போ கழுத்து மார்க் பண்ணிட்டோம். மார்க் பண்ணிவிட்டு ரவுண்டு வரைஞ்சிக்கிறோம். பின் கழுத்து இது ரவுண்டு வரைஞ்சிக்கிட்டோம். அடுத்தது ஷோல்டர் அளவு எடுக்கிறோம். பாருங்கள், இந்த ஷோல்டர் தையல், இந்த ஷோல்டர் அளவு இந்த கழுத்து மார்க் பண்ணி வரைஞ்சிருக்கோம் இல்லையா, அது பக்கத்தில் வச்சு ஷோல்டர் அளவு எடுத்துக்கணும். இந்த கை தையல் வரைக்கும் இதுலேருந்து அரை இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கிறோம் தையலுக்காக. அடுத்தது சைடு பக்கம் இறக்கம் எடுக்கணும். இப்போ இந்த ஆம்லேருந்து இந்த கீழே இடுப்பு தையல் வரைக்கும், ஆம்லேருந்து இடுப்பு தையல் வரைக்கும் இப்போ இந்த இடத்துல மார்க் பண்ணி ஆல்ரெடி கோடு போட்டிருக்கோம். இந்த கோட்டு மேலே வச்சு நம்ம சைடு பக்கம் உயரம் எடுக்கணும். வச்சு கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ கரெக்டாக மார்க் பண்ணிட்டோம். அடுத்து பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு டா ஷேப்பில் ஒரு கோடு வரைஞ்சிக்கிறோம். வரைஞ்சிட்டு இதுலேருந்து ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிட்டு டேப் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிட்டு இப்படி ஒரு வளைவு, இப்படி ஒரு வளைவு போட்டுக்கிறோம். இப்போ ஆம் ரெடி ஆயிடுச்சு. ஆம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பின்பக்க கழுத்து இறக்கம் ரெடி பண்ணிட்டோம். இது மேலேயே அப்படியே வச்சு ஃப்ரண்ட் வரைகிறோம். இது ஒரு ஈஸி மெத்தட். நம்ம தனித்தனியாக மார்க் பண்ணாமல் இதுலேயே அப்படியே வச்சு ஃப்ரண்ட் வரைஞ்சிக்கலாம். இப்போ இது ஃப்ரண்ட் சைடு, ப்ளவுஸோட ஃப்ரண்ட் சைடு இது பார்த்தீங்களா, அந்த கொக்கி வச்சிருக்கு இல்லையா, இது ஃப்ரண்ட் சைடு. பேக் எப்படி ஷோல்டர் வச்சு கீழே வச்சு மார்க் பண்ணமோ அதே மாதிரி ஷோல்டர்கிட்ட இந்த ஷோல்டர் தையலை ஷோல்டர்கிட்ட வச்சுக்கணும். வச்சுட்டு இது இப்படி நீட்டாக போடும்போது இங்கே உங்களுக்கு கரெக்டாக இந்த கார்னரில் ப்ளவுஸோட அந்த கொக்கி வைக்கிற பாகம் வந்துடும். இப்போ இந்த இடத்துல வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். இது முன் கழுத்து இறக்கம் எடுத்துக்கிறோம். அடுத்தது பட்டி பக்கம் இறக்கம் அப்படிங்கிறத எடுத்துக்கிறோம். இந்த முன் கழுத்தில் இந்த கொக்கி பகுதி இங்கே மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை அப்படியே எடுக்காம அப்படியே வச்சு இந்த இடத்துல பட்டி தைச்சிருக்கோம். இந்த பட்டி கிட்ட இந்த இடத்துல ஒரு மார்க், இந்த தையல் வருது இல்லையா, இந்த தையல் வருதுல இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். ஒரு 1/4 இன்ச் எக்ஸ்ட்ராவாக விட்டுக்கிறோம். அடுத்து முன்பக்க இறக்கம், இதை அப்படியே எடுக்காம ப்ளவுஸ் எடுக்காம இந்த ஷோல்டர் இருக்கு இல்லையா, இந்த ஷோல்டர் சென்டரில் ஒரு மடிப்பு மடிச்சுட்டு இந்த இடத்துல டாட் பிடிச்சிருக்கிறாங்க. அந்த டாட்ல ஒரு மடிப்பு மடிச்சு அப்படியே வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். அரை இன்ச் எக்ஸ்ட்ராவாக விட்டுக்குங்க. அடுத்தது சைடு பக்கம் இறக்கம், இந்த ஆம் தையல் இருக்கு இல்லையா, அதுல இருந்து இந்த பட்டி வரைக்கும் முன்பக்கம் இறக்கம் எடுக்கிற எல்லாமே பட்டி வரைக்கும் தான் அளவு எடுக்கிறோம். எடுத்து இந்த ஆம் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுல இருந்து சைடில் கீழே இறக்கம் பட்டி வரைக்கும் அரை இன்ச் எக்ஸ்ட்ராவாக விட்டுக்கிறோம். மார்க் பண்ணிட்டு இதை ஒரு வளைவு வரைஞ்சிக்கிறோம். இப்போ இதை நம்ம கட்டிங் பண்ணிக்கிறோம். இப்போ மார்க் பண்ணதை நம்ம கட் பண்ணுறோம். கட் பண்ணிட்டு அடுத்து இந்த ஆம் கட்டிங் பண்ணுறோம். இது ரொம்ப ஈஸியான மெத்தடு, படிக்காதவங்க கூட இது ஈஸியாக கட் பண்ணலாம். டேப் இன்ச் டேப் வச்சுட்டு அரை இன்ச்சு ப்ளஸ் பண்ணும் மைனஸ் பண்ணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு புரியாது. அதனால் இந்த ஈஸியான கட்டிங் மெத்தட் சொல்லித்தரேன். இது 2-3 தடவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸி ஆயிரும். இப்போது நம்ம பேக் கட் பண்ணிட்டோம். இப்போ ஃப்ரண்ட் நெக்கு தான் நம்ம எந்த நெக்கு மேலே இருக்கோ அதை முதல்ல கட் பண்ணிக்கிறோம்.
ஏன்னா அப்புறம் கீழே இருக்கிற நெக்கு கட் பண்ணிட்டோம்னா ஃப்ரண்ட்டு போடும்போது நமக்கு சரியாக வராது. அதனால இப்போது கட் பண்ண பீஸ் எடுத்து இப்போ இந்த பீஸ் இருக்கு இல்லையா, நம்ம கட் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல ஆம் கட் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல எக்ஸ்ட்ரா துணி இருக்கு இல்லையா, இந்த துணியை சரியாக வர மாதிரி கிராஸ் கட்டிங் போடணும். இப்படி கிராஸாக போட்டுக்கணும். இந்த துணிக்கிட்ட இந்த கழுத்து சைடு வரணும். அது போல் கிராஸாக போட்டுக்கிறோம். இப்போது கிராஸாக போட்டது மேலே அப்படியே மார்க் பண்ணுறோம். எப்படி கிராஸாக போட்டிருக்கேன்னு சொல்லி பாருங்கள். இந்த கட்டிங் வந்து சைடில் வருது, இந்த சைடு பார்டர் சைடு வருது, கரை சைடு வருது. இப்போது இந்த கழுத்தை அப்படியே மார்க் பண்ணுறோம். நம்ம போட்ட துணி மேலே அப்படியே மார்க் பண்ணுறோம். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா டவுட்டாக இருந்ததுன்னா இதே போல் ஒரு பேப்பர் கட்டிங் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க உங்களோட அளவுக்கு. அப்புறம் 2-3 தடவை போடும்போது உங்களுக்கு சரியாக வரும். இந்த இடத்துல முன்னால் நம்ம பட்டிக்கு மார்க் பண்ணியிருக்கோம். இந்த முன்னால் பட்டிக்கு மார்க் பண்ணியிருக்கோம். இந்த மார்க்கில் ஒரு மார்க்கு, அதே போல் இந்த சென்டர் மார்க் இருக்கு இல்லையா, லைட்டாக தூக்கிட்டு கையை வச்சுட்டு அந்த சென்டர் மார்க்கில் ஒரு மார்க்கு, அதே போல் இங்கே சைட்லையும் ஒரு மார்க்கு. இப்போ மார்க் பண்ணிக்கிட்டோம். இது நமக்கு ஃப்ரண்ட் சைடு. இப்போ வரைஞ்சிட்டோம். இப்போ எல்லா மார்க்கும் வரைஞ்சிட்டுட்டோம். இப்போ ஃப்ரண்ட் சைடு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம பெருசாக எந்த அளவும் எடுக்கலை. ஃப்ரண்ட் சைடு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம கட் பண்ணுறோம். இது ரொம்ப ஈஸி மெத்தடு. இப்போ இதையும் கட் பண்ணிக்கிறோம். வரைஞ்சது மேலே அப்படியே கட் பண்ணிக்கிறோம். அடுத்தது கட் பண்ணி எடுத்துட்டு அடுத்தது கை எப்படி கட் பண்ணுறதுங்கிறத பார்ப்போம் அடுத்த video வில். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இது ஃப்ரண்ட்டு, இது பேக்கு. இந்த மிச்சம் வர துணியில் நம்ம பட்டி ரெடி பண்ணிக்கணும். பட்டி மேக்ஸிமம் எல்லா அளவும் ஒரே அளவு தான் வரும். இங்கேருந்து இந்த ஃப்ரண்ட்டில் இங்கே எக்ஸ்ட்ரா துணி இருக்குது இல்லையா, இதில் ஃப்ரண்ட்டில் 3.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த சைடில் 3 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே டேப் வச்சு இன்ச் டேப் வச்சு அளந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதை கட் பண்ணிக்கிறோம். தைக்கும்போது இதில் உள்ள துணி கொடுத்து நம்ம தைச்சிக்கலாம். இப்போ பட்டி கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது பட்டன் பீஸ் காஜா பீஸ் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். அடுத்து பட்டன் பீஸ் காஜா பீஸ் கட் பண்ணுறோம். இது அகலம் நீ மிச்சம் இருக்கிற துணியில் அகலம் 2 இன்ச் இருக்கிற மாதிரி ஹைட்டு தேவையான அளவு எடுத்துக்கணும். அதில் எவ்வளோ ஒரு 10 இன்ச் எடுத்துக்கலாம் ஹைட்டு. எடுத்து இப்போ இதை கட் பண்ணிக்கிறோம். கட் பண்ணிவிட்டு இப்போ பட்டன் பீஸ் காஜா பீஸ் ரெடி ஆயிடுச்சு. இது தனியாக வச்சுக்கிறோம். அடுத்து கிராஸ் பீஸ் கட் பண்ணணும். இந்த மிச்சம் இருக்கிற துணியில் தான் நம்ம எல்லாமே எடுத்துக்கணும். இப்போ இதில் மீதி இருக்கிற துணியில் இந்த இடத்துல இப்படி இழுத்து பார்த்தோம்னா துணி கிராஸாக வரணும். அதுக்கு பேர் தான் கிராஸ் பீஸ். இப்போ இது கிராஸாக வர்ற துணியில் நம்ம நீங்கள் ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்குங்க. ஒரு இன்ச்சுக்கு கிராஸாக வர மாதிரி கோடு போட்டுக்கிறோம். இப்போது இது கிராஸ் பீஸ். இப்போ நம்ம கட் பண்ணிக்கிறோம். நீங்கள் ஸ்கேல் வச்சு நேராக கோடு போட்டுட்டு அப்புறமா கட் பண்ணுங்கள். ஏன்னா புதுசாக கட் பண்ணும்போது கொஞ்சம் ஃப்ளோவாக வராது. இப்போ இதை கட் பண்ணிக்கிறோம். இப்போ இது கிராஸ் பீஸ் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து கை எப்படி கட் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம்.